Madharasi இன்னும் தேர்ட்டி டேஸில் ரிலீஸ் ஆக போகுதுன்னு ப்ரொடக்ஷன் டீம் ஒரு புது போஸ்டரோட லான்ச் பண்ணியிருக்காங்க. போஸ்டர் சூப்பராக இருக்குங்க. ஆனால் இப்படி ஒரு சூப்பரான FACEOFF போஸ்டரை ஜஸ்ட் ஒரு கவுண்டவுன் போஸ்டராகவே இவங்க விடணும். இது மாதிரியான போஸ்டரெல்லாம் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கும் ஒன் ஆர் டூ டேஸ்க்கு முன்னாடி விட்டாதாங்க சோஷியல் மீடியாவில் செம்ம செலப்ரேஷனாக இருக்கும். பொதுவாக எந்த ஒரு படத்துலையுமே ஹீரோவும் வில்லனும் FACEOFF பண்ணுற சீனை தான் ஹைலைட்டாகவே காட்டுவாங்க. அப்போது Sivakarthikeyan ஹீரோவாக நடிக்க வில்லன் துப்பாக்கி வித்யுத் ஜம்வால்னு சொன்னால் இல்லை இல்லை அது சொல்லவே வேணாம், தேட்டர் சும்மா பற்றிக்குங்க. துப்பாக்கி படத்தில் விஜய்க்கும் வித்யுத் ஜம்வாலுக்குமான FACEOFF சீனை விட டபுள் மடங்குக்கும் அதிகமான கூஸ் பம்ப்ஸ். ரெண்டு பேரும் ஃபோனில் பேசிக்கிட்டே I am waiting hero சொன்னதும் செம்மையாக ஃபீல் ஆகுங்க. நான் இந்த மாதிரி தான் மதராசிலையும் ஹீரோ அண்ட் வில்லனுக்குமான ஃபேஸ் ஆஃபை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுவார்னு நினச்சேன். பட் போஸ்டரை பார்க்குறப்போ ஒரு வழக்கமான FACEOFF சீனை தான் இருக்கும்னு தோணுது. படம் ஒரு பயங்கரமான ஆக்ஷன் மூவியாக தாங்க இருக்க போகுது. என்னோட ஒப்பீனியன், முதல் முறையாக ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு இன்டென்ஸ் ஆக்ஷன் படத்தில் Sivakarthikeyan நடிக்கிறாரு. இதனால் ஃபுல் ஆக்ஷன் மோடு வெயிட்டேஜையும் Sivakarthikeyan மேலேயே வச்சுட்டா அது ஓவர் டோஸ் ஆகிடவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு தேர்ட்டிலிருந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வெயிட்டேஜை வில்லன்ட்ட கொடுத்துட்டா ஹீரோ கேரக்டரை ஈஸியாகவே கனெக்ட் பண்ணிக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். அப்போது வில்லன் கேரக்டரை ரொம்ப ஸ்ட்ராங்காக தாங்க இருக்கணும். ஸோ இதெல்லாம் யோசிச்சு தான் வித்யுத் ஜம்வாலை முருகதாஸ் இந்த படத்துக்கு கேஸ்டிங் பண்ணியிருப்பார்னு நான் நினைக்கிறேன். வித்யுத் ஜம்வாலை வச்சு தான் துப்பாக்கியில் விஜய்க்கு I am வெயிட்டிங்கிற ஒரு சம்பவத்தை முருகதாஸ் பண்ணார். அது போல் ஒரு சம்பவத்தை Sivakarthikeyan உக்கும் பண்ணுவாரான்றதை பார்ப்போம். ரீசெண்டாக Madharasi படத்துலேருந்து சலம்பலன்னு ஒரு லிரிக்ஸ் சாங் வந்துச்சு. அந்த படம் எப்படி இருக்க போகுதுன்னு போஸ்டர்ஸ் மூலிமா ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணியிருக்காங்கல்ல, அதுக்கும் இவங்க ரிலீஸ் பண்ண சலம்பல சாங்குக்கும் சுத்தமாக சம்மந்தமே கிடையாது. ஏன் இவங்க ஃபஸ்ட்டு சிங்கிள்லேயே இப்படி ட்ரை பண்ணாங்கன்னு புரியலை. லிரிக் வீடியோவுக்குமே nine point eight million plus views தாங்க வந்திருக்கு. ஸோ பெருசாக ரெஸ்பான்ஸும் ஆடியன்ஸ் கிட்ட இருந்து பாசிட்டிவாக இல்லை. காரணம் முருகதாஸ் அண்ட் Sivakarthikeyan அணி இந்த காம்போ கிட்ட இருந்து ஆடியன்ஸ் எதிர்பார்க்குறதே வேறு. அப்படி இருக்க ஒரு லவ் ஃபெயிலியர் சாங்னு ஒரு ஸ்டீரியோ டைப்குள்ளே போய் கொடுத்தது கொஞ்சம் சொதப்பி வச்சுட்டாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். செப்டம்பர் அஞ்சாம் தேதி உலகம் முழுக்க பேன் இண்டியாவாக இந்த Madharasi படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ முருகதாஸ்க்கு ஒரு கம்பேக் படமாக அமையுமான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த போஸ்டர் பற்றின உங்கள் ஒப்பீனியனை மறக்காம கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள்.